வாங்க சாப்பிடலாம்.
சாப்பாடு எப்படி இருக்கு?
ம், நல்லா.
சில்லியா?
ஆ.
சில்லி, அப்பளம். Hi friends, welcome back to our channel Raja.
Hi friends, welcome back to channel Ruby.
இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
இன்னைக்கு என்னன்னா, இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான வீடியோ தான். இன்னைக்கு நம்ம எங்க போறோம், என்னென்ன வாங்குறோம், எதுக்காக வாங்குறோம் அப்படின்ட்டு வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
ம் <laughs> வாங்கி வச்சாலாம்
எல்லாமே வாங்கியாச்சு. சில்லி போடுறது கடலை மாவு, அரிசி மாவு, chicken மசாலா, மல்லித்தூள் எல்லாமே மளிகை கடையில வந்து வாங்கியாச்சு.
எல்லாம் வாங்கிட்டு சில்லி போட தெரியுமா?
ஆ, நான் எங்க போடுவேன்,
<laughs>
நான் போட மாட்டேன் இன்னைக்கு.
அதான் நான் பார்த்தேன். எவ்வளோ?
ஐநூற்றி பத்து ரூபா.
ஐநூற்றி பத்து ரூபா. காசு இல்லை, நீங்கள் வீட்டுக்கு போய் எடுத்து வந்துடுறேன். <laughs> ஆ
ம்.
குக்கர்ல போட்டு ஆட்டுமா.
ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து வாழையில இருக்க போகிறோம்.
வாழை இலை அறுக்கிறதுக்காக வாழை மரத்துல எல்லாம் ஏறாரு. என்ன கிடைச்சத வாழை இலை? இப்படியே எல்லா இலையும் அறுத்து அறுத்து
போதுமா? இது போதுமா எனக்கு மட்டும்? ஏ
காத்துல எல்லா இலையும் கிழிஞ்சு போச்சு. அப்படியே கிளியாம இருந்தாலும் அதை நம்ம அறுத்துருவோம்.
<laughs>
கிட்டத்தட்ட நாலு பேத்துக்கு இலை வேணும்.
இந்த பிடிக்கிறியா?
ஆ,
வைக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் கறி குழம்புனாலே நம்ம வாழை இலையில சாப்பிட்டாதான் அது ஒரு அப்பா
அப்பா
எவ்வளோ பெரிய இலை.
அது லைட்டாக கிழிஞ்சிச்சு, நான் கிழிக்கல, ஆல்ரெடி
இல்லை கரெக்டாக விழுந்திருக்கு. இல்லை இல்லை அதை ரெண்டாக்கிடலாம்.
எடுத்துடலாங்கிறியா?
ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் கறி குழம்புனாலே அது வாழை இலையில சாப்பிட்டா தான் திருப்தியாக சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். வாழை இலையில சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. அது இல்லாமல் இதெல்லாம் எதுக்கு சொல்லேன்னா எல்லாம் சாப்பிடுவாங்க, அப்புறம் தட்டு கழுகணும் இல்லை. இதெல்லாம் சாப்பிட்றோம், மடிக்கிறோம், வீசுகிறோம், ஈஸியாக இருக்கும்ல.
தட்டு கழுவு செலவு மிச்சம்னு சொல்லிட்டு அது எதுக்கு வாழை இலைன்னு கதை கதையாக விட்டுட்டு இருக்க?
இல்லை இல்லை எல்லாரும் நன்மையை தான் சொல்லுவாங்க. ஆனால் இதில் எங்களுக்கு ஒரு நன்மை இருக்குன்னு எல்லா மக்களுக்கும் புரியாது. இல்லை, எங்களுக்கு இது ஒரு நன்மை, உங்களுக்கு சாப்பிட்றதுல ஒரு நன்மை இலையில, எங்களுக்கு கழுகுறதுல ஒரு நன்மை.
எப்போ பார்த்தாலும் சோறு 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 சோறு.
ஏ தண்ணி தெளிச்சே சாப்பிட்டுக்கலாம்.
கழுவலாம், சுத்தம் சோறு போடும்.
நான் போட்டால் தான் சோறு உனக்கு, சுத்தம் போடும் உனக்கு. சுத்தத்துக்கு எனக்கு மளிகை கடை தெரியுமா? சுத்தத்துக்கு என்ன அரிசி கடை தெரியுமா? சொல்லு, எந்த ரூட்டுன்னு தெரியுமா?
ஏன் சொல்ல மாட்டேன்?
சுத்தத்துக்கு காய்கறி ரேட்டு என்னன்னு தெரியுமா? இன்னைக்கு வாங்கின கறி ரேட்டு என்னன்னு தெரியுமா? சுத்தத்துக்கு சமைக்க தான் தெரியுமா? சுத்தம் சோறு போடுமா?
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்கு புது வரவெல்லாம் நிறையா வந்திருக்காங்க. செடி கொடிகள், மரங்கள். ஆமாம், இதெல்லாம் நான் தனி வீடியோவாக ஹோம் டூர் வீடியோவில் காட்டுவோம்.
அதுல வந்து
ஹாய் ஸ்ரீ.
அரிசிக்கு chicken போடவா?
நான் ரூபினி
வா சாப்பிடலாம்,
சாப்பிட்லாம், நீ சாப்பிடு.
வாங்க சாப்பிடலாம்.
சாப்பாடு எப்படி இருக்கு?
ம், நல்லா இருக்கு.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன சில்லியா?
ஆ
சில்லி, அப்பளம்.
அப்புறம் இல்லை,
அப்பளம் என்னது இது?
சிப்ஸு
சிப்ஸு, ஒயிட் ரைஸு, அது என்னது?
குழம்பு.
குழம்பு. ம் ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.